Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பொருள் தேவைப்படும். ஆனால் வந்து வெறும் Kondakadalai மட்டுமே யூஸ் பண்ணி எந்த ஒரு மாவும் எந்த ஒரு அரிசி மாவு அந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவு எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணுறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெள்ளை Kondakadalai எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுருங்க. இது ஊற வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலைல பண்ணுற மாதிரினா நைட்டு ஊற வச்சுருங்க. சாயந்தரம் பண்ணுற மாதிரினா காலையில் ஊற வச்சுட்டு சாயந்தரம் பண்ணலாம். ஒரு 6 மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த ஒரு வேறு பருப்பை மட்டும் நீங்கள் எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து மாவு மாதிரி நல்லா வந்திருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வைங்க. அப்போ தான் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்ச சுண்டலில் பாதி சுண்டல் எடுத்துகிட்டு ஒரு 90% வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா எதுக்காக இது பண்ணுறோன்னா, இந்த இது பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வரும் நமக்கு. இதை வந்து பாதியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு அதை தனியாக வந்து அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கும் போது கூட வந்து ஒரு 4 பல்லு இஞ்சி வந்து சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அரைச்சிட்டு ஒரு வந்து பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சுண்டலையும் நீங்கள் வந்து ரெண்டு பதியாக பிரித்தோம் பார்த்தீங்களா, அந்த சுண்டலை வந்து ரெண்டுத்தையும் பாதி பாதியாக அரைச்சிக்கோங்க. ஒரு பாதி சுண்டலை வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க, நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாதியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருப்பு தெரிகிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து பருப்பு வந்து அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா பருப்பு மாதிரி நல்லா இருக்கணும் அந்த பாதி பகுதி. அதோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சிங்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா நல்லா சின்னதாக நறுக்கி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து ஒரு ஸ்பூன்லாம் ஆட் பண்ண வேணாம், ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணாலே போதும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தனியாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனு இல்லைனா வந்து அரை ஸ்பூனு இல்லைனா பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பெப்பர் வேணாம்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காரமாக நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் மிளகாத்தூளும் நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போங்களா நம்ம மிளகாத்தூள், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதை கிளறும் போது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஒரு சொட்டு கூட தண்ணி விட வேணாம்.
நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சுண்டல் ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியே வந்து நமக்கு இதில் வந்து நல்லா செட்டாக இருக்கும். இதனால் வந்து தண்ணி விடாமல் நல்லா வந்து இந்த மாதிரி பிரட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன குலோப் ஜாம் சைஸ் அப்படி இல்லைன்னா லெமன் சைஸ் வந்து அந்த சைஸில் பிடிங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறதும் நல்லா வேகும். இந்த சைஸுக்கு பிடிச்சாலே போதும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வறுக்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதி அளவு இந்த மாதிரி சட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முங்குற அளவுலாம் வேணாம். இந்த அளவு இது போட்டால் வந்து பாதி அளவு வந்து வெளியில் இந்த மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ஒன்று போட்டு பார்த்துட்டு இன்னொன்று வந்து நெக்ஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து சிம்மில் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிம்மில் வைக்காமல் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து வறுத்து விடுங்க. இது வறுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி, இந்த ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா குழம்பு கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதை வந்து தொடாமல் அப்படியே எண்ணெயை மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இந்த டைம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து நமக்கு நல்லா வேகும். நமக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா ஃபுல்லாக இது பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா கலர் மாறி இருக்கும். அது இல்லாமல் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும் நல்லா. இப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், எண்ணெயும் நல்லா குடிச்சிருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் குடிச்சிருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி அதே சமயம் பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர், அந்த மைதா மாவு, அந்த மாதிரி அரிசி மாவு எதுவுமே யூஸ் பண்ணல. வெறும் வந்து கொண்டக்கடலை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கொண்டக்கடலையை வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.